ஏம்மா ஏய், இன்றைக்கி என்னம்மா சமையல்?
என்ன ஏம்மா ஏங்கிறீங்க?
எல்லாம் சீரியல் எஃபெக்ட் பார்த்து எஃபெக்ட் தான்.
சீரியல் பார்த்தா சீரியலோடு நிப்பாட்டிக்கணும்.
என்ன பண்ணுறது, நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்க, நான் பார்த்து மாட்டிக்கிட்டேன். சரி, இன்றைக்கி என்னம்மா சமையல்?
இன்றைக்கி வந்து மணக்க மணக்க மத்தி மீன் குழம்பு.
ஆ, மணக்க மணக்க மத்தி மீன் குழம்பா? மத்தி மீன் ஊருக்கே போகுமே வாசம்.
ம். அப்புறம்
இதான் தலைச்சேரி குழம்பா இல்லை நார்மல் குழம்பா?
நார்மல்.
காரம் கம்மி வச்சிட்டிங்களா இருக்கும்.
Yes yes.
இப்போ தான் அக்னேஸ்வரம் முடிஞ்சுது, ஆனால் பயமா?
ம். ம்.
இன்னும் வெயில் கம்மியாயிரும்ல?
ஆமாம்.
இன்னும் ஒரு 4 நாள் கேரளா மழை வரும்ட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ காரம் வச்சிருக்க வேண்டியது தானே?
ம்.
ஏன் காரம் வைக்கல?
சரி, காரம் கம்மியாக வச்சுக்கலாம் தான்.
அப்படியா, சரி சரி. ஒரு மத்தி மீன் மட்டும் தான் இன்றைக்கி.
மத்தி மீன் குழம்பு, மத்தி மீன் ஃப்ரை.
கிலோ எவ்வளவு?
கிலோ 300 ரூவா.
கிலோ 300 ரூபாயா?
ம்.
ஜாஸ்தி தான்.
ம்.
ஏன் கம்மி பண்ண மாட்டேங்கிறாங்க? மீன் வரத்துக்கு கம்மியாக தான் இருக்கும்.
கம்மியாக தான் இருக்கும் போல். ம்.
மீன் வந்து எப்போ பழைய மாதிரி 100 150 ரூபாய் வரும்னு தெரில மத்தி மீன்.
ம்.
ஃப்ரை நல்லா பண்ணி வச்சுருக்கீங்க. மத்தி ஃப்ரை நல்லாயிருக்கு. என்ன மத்தி மீன் சாப்பிட்றது என்ன ஒரு பிரச்சனைனா கரெக்டாக சாப்பிட்ணும்.
முள் ஜாஸ்தி.
இல்லாட்டி முள் பெருசாகிரும். ஓகேக்கா, இருந்தாலும் இன்றைக்கி பரவாயில்ல, மத்தி மீன் குழம்பு வச்சு சிம்பிளாக பண்ண மாதிரி கிராண்டாக பண்ணிட்டீங்க.
Thank you.
ஏன்னா ரேட் அந்த மாதிரி இருக்குது.
ம்.
சிம்பிள் தான் பார்க்குறக்கு, ஆனால் இதுதான் சத்து நிறைய இருக்குது மத்தி மீன்.
ம். ஆமாம்.
மற்ற மீனோட மீன் கடைக்காரங்க மெயினாக மத்தி மீன் சாப்பிட்றாங்களாமா.
ம்.
நான் கேட்டப்ப சொன்னாங்க, இதுதாங்க சத்து நிறைய இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
சரி ஓகே, நம்ம வீட்டில் இன்றைக்கி மத்தி மீன் குழம்பு சாப்பிட்டாச்சு. ஓகேக்கா, நீங்களும் போய் சாப்பிடுங்க, போங்க போங்க.
ஓகே.
ம்.